நாங்க வந்து நேத்து இன்னைக்கு வந்து ஒரு 10 வீடு கட்டினோம், ஒரு 20 வீடு 30 வீடுனா எடுக்கிறது ஓகே, நாங்க ஓகே எல்லாம் சமாளிக்கலாம். ஆனா நாங்களாம் ஆதில இருந்தே இருக்கோம். எங்களெல்லாம் எடுத்தீங்கன்னா நாங்களாம் 4வது தலைமுறை. எங்க தாத்தா பாட்டி வந்து கட்டினாங்களே வீடு. நீங்க என்ன பண்ணோம், அப்பவே கவர்மெண்ட் இருந்தது, அப்பவே அரசாங்கம் இருந்தது. அவங்க அப்பவே வந்து ஒரு தடுப்பு சேரோ இல்ல அப்பவே ஒரு போர்டோ வச்சிருந்தா நாங்க யாருமே எங்க வீடு கட்டியிருக்க மாட்டோம். அப்ப இருந்த காலகட்டத்துல நாங்க அந்த சைடு போய் வீடு கட்டியிருப்போம், நாங்க எங்கன்னா போயிட்டு இருப்போம். நீங்க அப்பெல்லாம் விட்டுட்டு எங்க தாத்தா பாட்டிக்கு அப்புறம் எங்க அம்மா அப்பாவுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என் தலைமுறை வந்து நான் கல்யாணம் பண்ணி என் பசங்க முதற்கொண்டு இங்க தான் படிக்குது. நீங்க திடீர்னு எங்களை இங்கிருந்து காலி பண்ணுங்க, இங்கிருந்து எங்களை கூட்டி போய் பெரும்பாக்கம் போடுறோம் அப்படின்னு சொன்னா எங்களோட வாழ்வாதாரம் எப்படி, நாங்க எப்படி சமாளிப்போம் அங்க போயிட்டு சொல்லுங்க. அதனால நாங்க எங்கும் போற மாதிரி கிடையாது, நாங்க இங்கதான் இருப்போம். ஆமா, இதை விட்டு போனா நாங்க எங்களால வாழ முடியாது, வாழ்க்கையே எங்களுக்கு கிடையாது. ஒரு தமிழ்நாட்டு குடிமக்களா நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு இந்த உரிமை கூட வாரத்து கூட இடம் இல்லாத உரிமைனா எங்களுக்கு ரேஷன் கார்டு தேவையில்ல, ஆதார் கார்டு தேவையில்ல, கவர்மெண்ட் இது எதுவுமே எங்களுக்கு தேவையில்ல. எல்லாமே எடுத்துங்க நீங்க, எல்லாமே கொஞ்சம் கரண்ட் பில்ல இருந்து ஆதார் கார்டுல இருந்து ரேஷன் கார்டுல இருந்து ஓட்டர் ஐடி, ட்ரைனேஜ், இதோ குடிநீர் வசதி எல்லாமே எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டு இப்ப நீங்க எங்களை வேணாம் காலி பண்ணுங்க அப்படின்னு சொன்னா எப்படி எங்களுக்கு அதை? அன்னைக்கு கைரேகை எடுக்க வந்தவங்க கூட வீடு இடிக்க போறோம், உங்களுக்கு கணக்கு எடுக்கிறோம் அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்ல சார். பொண்ணுங்களை மட்டும் தான் கூப்பிட்டாங்க, கைரேகை வைங்கன்னு சொன்னாங்க. ஒரு 40-50 போலீஸ் வந்து இருக்கிறாங்க. அப்ப நாங்க என்ன பண்றது? அதனால நாங்க கைரேகை வச்சோம். ஆனா எங்களெல்லாம் எடுக்க நாங்க எப்பவுமே விட மாட்டோம். உங்களுக்கு தேவை ஏரி கிளீன் பண்ணணும்னா நீங்க பின்னாடி எடுத்துங்க, உங்களுக்கு எவ்வளவு இடம் வேணுமோ நீங்க எடுத்துங்க, கிளீன் பண்ணிக்கோங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க. ஆனா நாங்க எங்க இடத்த விட்டு போக மாட்டோம். எங்களுக்கு தேவையான இடத்த நீங்களே ஒதுக்கி கொடுங்க, நீங்களே அலர்ட் பண்ணுங்க, இங்கேயே அலர்ட் பண்ணுங்க. எதுவுமே சொல்ல சார். எங்களுக்கு வந்து என்ன சொன்னாங்க, நாங்க கணக்கு எடுக்கிறோம், நீங்க கணக்கு எடுக்கிற எங்களை நான் எங்க வேலையை நாங்க செய்யறோமா, எங்களை வழி விடுங்கமா தான் சொன்னாங்களே தவிர வேற எதுவுமே எங்கள்கிட்ட சொல்லல, இன்ஃபார்ம் பண்ணல,
இப்போ உங்களுக்கு வாழ்வாதாரம் நெக்ஸ்ட் வந்து அவங்க என்ன சொல்லி ஏதாவது
எதுவுமே சொல்ல சார். இதெல்லாம் நாங்க வந்து நியூஸ் பேப்பர்ல பார்த்தோம். பெரும்பாக்கத்துல வீடு கொடுக்கறதோட அவங்க எங்களுக்கு சொல்லல, நியூஸ் பேப்பர்ல பார்த்து நாங்க குடும்பம் நடத்துறது இங்க எங்க கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க. டைரக்டா எது வந்தாலும் நியூஸ் பேப்பர் அவங்களே ஒரு முடிவு எடுத்துறாங்க, எங்க கிட்ட எல்லாம் எதுவுமே கேக்குறது கிடையாது.
கணக்கெடுப்பு முடிச்ச பிறகு வந்து நியூஸ் பேப்பரை பார்த்தா
அது பார்த்தா எங்களுக்கே தெரியுது நாங்க இடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சார் அந்த பக்கம் கொஞ்சம் போய் பாருங்க சார், அந்த ஏரிக்கு அண்ணாண்ட இது காமன் சார் போட்டு கவர்மெண்டே அலாட் பண்ணிக்கிறாங்க சார் வீடு. அவங்க எல்லாம் வாழும்போது பணக்காரங்களுக்கு மட்டும் தான் வேலை சரியா? எங்களை மாதிரி ஏழைங்களுக்கெல்லாம் இந்த வேலை செய்ய இடம் கிடையாதா சொல்லுங்க?
ஒட்டுமொத்தமா எத்தனை குடும்பங்க இங்க இருக்கு?
எப்படி பார்த்தாலும் ஒரு 5000 குடும்பம் மேல இருப்பாங்க சார். எல்லாம் தலைமுறை. ஏன்னா இப்போ நேத்து வந்து வீடு கட்டினவங்களா இருந்தாங்கன்னா பரவாயில்ல, ஒரு ரெண்டு ரெண்டு பேர் இருப்பாங்க, ஒரு 4 குடிசை இருக்கும், நீங்க எடுத்துட்டு போலாம். நாங்களாம் ஆதி காலமா இருக்கோம். நாங்களாம் எப்படி பார்த்தா 40-50 வருஷமா இருக்கோம், 5வது தலைமுறையா இருக்கோம் நாங்கெல்லாம்.
இந்திரா காந்தி அம்மா, இந்திரா காந்தி வந்து கையெழுத்து போட்டு
அந்த 5வது தலைமுறையா இருக்கும் போது ஒரு ஒரு குடும்பத்துல வாரிசுங்க எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தைங்க எத்தனை பேர் இருப்பாங்க. ஒரு இடத்துல போனா எவ்வளவு பேர், எங்க எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு அந்த பெரும்பாக்கத்துல அடைச்சு வைக்க போறாங்க, தொலைக்க போறாங்க.
மைக்கா அது.
அப்ப எப்படி நாளைக்கு ஓட்டு கேட்டு யார் வந்து எப்படி பண்ணுவீங்க சொல்லுங்க? ஒரு
ஓட்டுக்காகம்மா காசு.
எங்களுக்கு வாழ்வாதாரம் இதுதான். ஒரு வேளை நாங்க காலி பண்ண மாட்டோம். எங்க மேல புல்டோசர் வந்து இடிச்சுன்னு எங்களை இங்கேயே பொணம் ஆக்கிட்டு அவங்க இடத்த எடுத்துக்கிட்டோம்.
அதுக்கப்புறம் இடத்த காலி பண்ணின்னு போக சொல்லுங்க, அவ்வளவுதான்.
தாராளமா போட்டு விட்டோம். நாங்க வேணான்னு சொல்ல, தாராளமா இடத்த ரெடி பண்ணிட்டோம். எங்களை எல்லாரும் சாவச்சிட்டு எங்க எல்லாம் பண்ணிட்டு எடுத்துட்டோங்க.
எங்களுக்கு இந்த இடமே கொடுத்தா போதும்.
அவங்களே பண்ணிக்கிட்டோம்.
80 வருஷமா இருக்கிறாங்க இங்க, 4 தலைமுறையா இருக்கிறாங்க இங்க. சும்மா சும்மா வந்து எடுக்கிறன்னா அது என்னன்னு எங்களுக்கு ஒண்ணும் புரியல. இங்க இருக்கிற எல்லா வீட்டு வேலைக்கு போறவங்க தான். எங்க பசங்க எல்லாம் படிக்கிறாங்க. திருப்பி திருப்பி செம்பஞ்சேர்லயோ அங்கேயும் போட்டா திருப்பி அக்யூஸ் தான் ஆகும். நாங்க எல்லா பசங்களும் படிக்குதுங்க, படிப்பு எல்லாமே எல்லாம் படிக்கிறாங்க. அவர் என்ன சொன்னாரு, பெண்களுக்கு முக்கியத்துவம் தரேன்னு சொன்னாரு. திருப்பி திருப்பி இட்டு போய் செம்மஞ்சேர்லயோ செம்மஞ்சேர்ல அங்கெல்லாம் போட்டா திருப்பி நாங்க என்ன பண்ண முடியும்? திருப்பி கஞ்சா விற்கிறது, வேற என்ன கூலி வேலை செய்யறது, எதுனா திருப்பி நாங்க அக்யூஸ் தான் போவோம் நாங்க. புரியுதா? நாங்க போக மாட்டோம். ஏன் அப்படி பண்றாங்க அவங்க எங்களை? நாங்க என்ன இங்கதான் பிறந்து தமிழ்நாடு தான் நாங்க, வேற வேற நாடு அகதியா நாங்க வந்து இங்க. அப்ப எங்களுக்கு உரிமை கிடையாதா எங்களுக்கு இங்க வாழறதுக்கு? எங்களுக்கு எப்ப பார்த்தாலும் இது எங்களை நிம்மதியா தூங்க கூட முடியலங்க எங்களால. இப்ப வீட்டு வேலைக்கு போயிட்டு ஓடியாரோம் நாங்க. வீட்டு வேலைக்கு போட்டா நாங்க இங்க வர்றதா எங்களுக்கு நிம்மதியா சாப்பிடவே முடியல. எங்களுக்கு பசங்க எல்லாம் படிக்க முடியல. என்னம்மா எங்க படிக்கிறது?
நிம்மதியா சாப்பிட முடியல, தூங்க முடியல.
நிம்மதியா சாப்பிட முடியல, தூங்க முடியல, பசங்க படிக்க முடியல.
இவங்க என்னைக்கு எப்ப பண்ணிடுவாங்களோ, என்ன பண்ணுவாங்களோ, எப்போ வருவாங்களோ நினைச்சு நாங்க
எங்களால ரொம்ப போராட முடியலங்க. ரொம்ப கஷ்டமாக்குது எங்களுக்கு. தயவு செய்து பண்ணக்கூடாதுங்க.
பண்ணக்கூடாது. ஏரி அம்பாது எங்களுக்கு இங்கதான் சார்.
உங்களுக்கு ஏரி வேணுமா எடுத்துக்கோங்க. எல்லாம் இந்த பாருங்க, நான் வீட்டு வேலை சேர்ந்து ஓடியாரேன்.
எங்கேயும் வேலை இல்லாம யார் என்ன பண்ண முடியும்?
நான் வேலையை பாப்பேன்னா இல்ல இங்க வந்து போராட முடியுமா சொல்லுங்க?
இருக்குதுங்க. நாங்க என்ன பண்றது சொல்லுங்க? எங்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்க நீங்க. பசங்க எல்லாம் படிக்குதுங்க, வயசு பசங்க வச்சிருக்கோம் நாங்க. பெரும்பாக்கத்துல போய் நாங்க என்ன பண்றது? அங்கங்க கஞ்சா அடிச்சுட்டு உட்கார்ந்து இருப்பாங்களாம். சொல்லுங்க, இப்ப என் பொண்ணு 9வது படிக்கிறா, நான் அவளை என்ன பண்றது? ஹாஸ்டல்ல சேர்க்கறதா? நான் எங்க போய் சேர்த்துட்டு நான் என்ன பண்றது சொல்லுங்க பாக்கலாம். ஏன் நாங்க உங்களை என்ன பண்றோம்? நாங்க பாட்டுக்கு நாங்க தானே இருக்கிறோம். உங்களுக்கு கரெக்டா பிரச்சாரத்துக்கு வரீங்க, அதுக்கும் நாங்க கரெக்டா இது பண்றோம். எல்லாமே நாங்க கரெக்டா. உங்க யாராவது நாங்க போய் டிஸ்டர்ப் பண்றோமா? எங்களையே தொல்லை பண்றீங்க. நாங்க பாட்டுக்கு இருக்கிறோம்ல. நீங்க ரோடு எடுத்துக்கோங்க, பின்னாடி ஏரியா கிளீன் பண்ணுங்க, நாங்க காம்பவுண்ட் சுவர் போட்டு தரோம், எங்களை விட்டுருங்க தனியா.
போயிட்டு அடுத்த நாள் நியூஸ் பேப்பர்ல போட்டா நாங்க எங்க போறது?
அன்னைக்கு சென்சஸ் எடுக்க வந்தீங்களே, எதுக்கு நீங்க பொம்பளைங்க கையெழுத்து எதுக்கு கேட்டீங்க?
சென்சஸ் எடுக்கும் போது ஏதாவது சொல்லியிருக்கணும்ல.
ஏன் ஆம்பளைங்க வேணாம்னு சொல்லிங்க, எதுக்கு கேட்டீங்க?
ஆம்பளைங்களை ஏன் கேட்கல?
போலீஸ் 40 போலீஸ் வந்தது. போலீஸ் வந்தா நாங்க எப்படி கையெழுத்து போடாம நாங்க எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க பாக்கலாம்.
மகளிரை வச்சு கையெழுத்து வாங்கினா ஈஸியா வாங்கிட முடியும். மகளிரை வச்சு கையெழுத்து வாங்குறாங்க அவங்க.
ஒருத்தர் ரெண்டு பேர்ல 40 போலீஸ் வந்தது அன்னைக்கு. ஆம்பளைங்களே வேணாம்னு சொல்லிட்டாங்க, லேடிஸ் மட்டும் வேணாம்னு வாங்கன்றாங்க. அன்னைக்கு சென்சஸ் எடுக்க வந்தாங்கப்பா. அன்னைக்கு நாங்க எங்க வீட்டு ஆம்பளைங்களை கூப்பிட்டு விட்டோம். ஆம்பளைங்களுக்கு இங்க வேலையே இல்ல, பொம்பளைங்க லேடிஸ் வாங்க, நீங்க கையெழுத்து போடுங்க, நீங்க கணக்கெடுப்பு கொடுங்கன்னு எல்லாத்துக்குமே லேடிஸ தான் கூப்பிட்டாங்க. ஆம்பளைங்கள அவங்க கூப்பிடவே இல்லை. ஏன்? அதுக்கு காரணம் எங்களுக்கு தெரியணும். ஏன் ஆம்பளைங்களுக்கு எல்லா விவரமும் தெரியும், நாங்க தெரியாம எல்லாத்தையும் நாங்க கொடுத்துருவோம்னு சொல்லிட்டா நாங்க பின்னாடியே 40 போலீஸ் வருது. நாங்க என்ன பண்றது? திடீர்னு ஆதார் கார்டு எடுத்துருவா, ரேஷன் கார்டு எடுத்துருவான்றாங்க. அதனால நாங்க பயந்துட்டு தான் நாங்க ஒரே விஷயம், நாங்க பயந்துட்டு தான் கொடுத்தோம். பயந்துதான் நாங்க கொடுத்தோம்.
எதுவும் பேசாதீங்கம்மா, எதுவும் பேசாதீங்கம்மா அப்படியே சொன்னாங்க.
எதுவுமே பேசி எங்களை நாங்க கேக்குறோம், நாங்க கேட்காமல நாங்க கேட்டோம்.
சொல்லலைன்னா பரவாயில்ல, சொன்னோம்.
திடீர்னு வந்து எதுக்கு எங்களை ஆதார் கார்டு கேக்குறீங்க, ரேஷன் கார்டு கேக்குறீங்க? நான் கேட்டேன். நான் கேட்டதுக்கு என்ன சொல்றாங்க?
எதுவும் பேசாதீங்க.
எதுக்குமே எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அந்த போலீஸ்காரங்களே நான் கூப்பிட்டு கேட்டேன், எதுக்குமா கேக்குறீங்கன்னா, எங்களுக்கு தெரியாது, நாங்க டியூட்டிக்கு கூப்பிட்டாங்க, நாங்க வந்தோம், எங்களுக்கும் தெரியாது அப்படின்னு தான் சொன்னாங்க.
எங்க வேலையை பார்க்க விடுங்கன்னு தான் சொன்னாங்க தவிர ரீசன் சொல்லவே இல்லை எங்களுக்கு.
எங்க வேலையை எங்களை பார்க்க விடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.
இதுவும் எத்தனாவது தடவை
நல்லா விபரமான ஆம்பளைங்க அன்னைக்கு எங்க ஏரியால வரவே இல்லை, எங்களை அவங்க கூப்பிடவே இல்லை. ஃபுல்லா இது இதோ நிக்கிறோமே, இவங்க தான் நாங்க கொடுத்தோம், இது பண்ணோம். ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னா அவ்வளவு போலீஸ் எங்க பின்னாடியே நிக்குது. அப்புறம் நாங்க கொடுக்காம நாங்க என்ன பண்றது சொல்லுங்க பாக்கலாம்.
ஆமா ஆமா,
ஆமா, வற்புறுத்துனாங்க.
ஆதார் கார்டை கொடுங்க, ரேஷன் கார்டை கொண்டு வாங்கன்னு கேக்குறாங்க, கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க.
ஒரு ப்ரூஃப் இல்லைன்னா கூட கொண்டு வா. இப்ப என் பசங்களுக்கு, என் பசங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இல்ல, போய் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. நாங்க சரி எங்க ப்ரூஃப் மட்டும் தான் ரெடி பண்ணி வச்சோம்.
கட்டாயப்படுத்தி தான் எங்களை பண்ண வச்சாங்க. நாங்க விருப்பப்பட்டு எதுவுமே பண்ணல.
என் பசங்களோட இப்ப ஜெராக்ஸே இல்ல, அந்நேரத்துக்கு போய் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. நாங்க போய் எடுத்துட்டு வந்து கொடுத்தோம். அந்நேரத்துக்கு எல்லா ப்ரூஃபும் உட்கார்ந்த இடத்துல கேக்குறாங்க.
பேச விட மாட்டேன்.
பேசவே விடல. நீங்க பேசாதீங்கன்றாங்க. தயவு செஞ்சு நீங்க பேசாதீங்க, நாங்க கேக்குறத மட்டும் நீங்க கொடுங்க, எங்க வேலையை எங்களை மத்ததெல்லாம் நீங்க மேல இடத்துல பேசிக்கங்கன்னா நாங்க எங்க போய் பேசுறது?
எங்க போய் பேச முடியும்?
எங்க போய் பேசுறதுன்னு சொல்லுங்க, நாங்க போய் பேசுறோம்.
நாங்க என்ன கட்டுக்கட்டா பணமா வச்சிருக்கோம்?
ஆமா, ஏங்க எதுவுமே பார்க்க விடலங்க, எதுவுமே பார்க்க விடல.
ஃபார்ம் எங்க கையில குடுக்கல.
அவங்க சிஸ்டத்தை இப்படி மறைச்சு வச்சு தானே பண்றாங்க, இப்படி தானே வச்சிருக்காங்க.
அவங்க சிஸ்டத்தை மறைச்சு வச்சுட்டு தான் எங்களை கைரேகை வைங்கன்னு சொல்றாங்க.
எங்க எதுவுமே கேட்கல, எதுவுமே எங்களுக்கு தெரியாது.
நாங்க என்ன பண்றது சொல்லுங்க பாக்கலாம்.
அந்த ஃபார்ம் கூட நாங்க ஃபில் பண்ணல, அவங்களே தான் ஃபில் பண்ணாங்க.
அந்த ஃபார்ம் கூட எங்களை ஃபில் பண்ண விடல, அவங்களே தான் ஃபில் பண்ணாங்க, அவங்களே தான்
ஏமாத்துற ஆட்சி தான் நினைக்கிறேன் நான்.
கைரேகை வச்சு ஆகணும்ன்றாங்க.
ஃபில் பண்ணாங்க எல்லாமே. ஒரு ஜெராக்ஸ் மிஸ் ஆனா கூட கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க.
பெண்களுக்கு உரிமை தர, பெண்களை உரிமை பெண்களை விபச்சாரம் தான் போறாங்களே, வேற எதுவும் விட மாட்டல
எதுக்கு அப்படி சொன்னாங்க
ஃபார்ம் பண்ணாங்க பாருங்க, அப்ப கூட அதை படிக்கிறதுக்கே
அவங்க.
சொல்லுங்க?
டைம் இல்ல.
யாருக்கு என்ன பெயர்
இந்த பொண்ணை நான் வயசு பொண்ணை வச்சிருக்கேன், நான் இந்த பெரும்பாக்கத்துல கொண்டு போய் நான் எங்க விடுறது நானு சொல்லுங்க? நாங்க எங்க பசங்களை நாங்க எங்க கொண்டு போய் படிக்க வைக்கிறது?
படிக்கிற பசங்கெல்லாம் எத்தனை எங்க விடுறது நாங்க?
பெரும்பாக்கத்துல ஸ்கூல் இருக்கா, வேலை இருக்கா? இங்க இதுல வீட்டு வேலை செய்யறோம் நாங்க.
ஹாஸ்பிட்டல் இருக்க, தண்ணி வசதி இருக்குதா எங்களுக்கு?
இதோ பக்கத்துலயே பக்கத்து தெருவுலயே ஸ்கூலு.
ஒரு வீட்டுக்கு ஆதார் கார்டு தான் எங்களை அலோவ் பண்றாங்க.
திடீர்னு ஊருக்கு போறோம், ஒரு 2 நாள் போறோம். எல்லாம் எங்க மக்கள். நாங்க நம்பி உங்ககிட்ட எங்க பசங்களை நாங்க விட்டுட்டு போவோம், 2 நாள் பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. நாங்க பெரும்பாக்கத்துல போய் நாங்க எப்படி இருப்போம்?
எந்த வசதியும் இல்லாத எங்க என்ன எங்களுக்கு இந்த இடத்த விட்டா நாங்க போக மாட்டோம்.
நாங்க போக முடியாதுங்க, நாங்க எங்கேயுமே போக மாட்டோம், நாங்க இங்கதான் இருப்போம். ஒண்ணு செய்யுங்க, ஒரு வெடிகுண்டு வச்சு ஏரிக்கரைய அழிச்சிருங்க.
அழிச்சுட்டு எடுத்துக்க சொல்லுங்க.
இந்த பாருங்க, நிஜமா அந்த அத்திப்பட்டி காணாம போச்சுல, அது மாதிரி நாங்க ஏரிக்கரை காணாம போறோம். நீங்க ஒரு வெடிகுண்டு வச்சு அழிச்சிருங்கன்ற, அழிச்சிட்டு நீங்க அழகா பூங்கா ஆக்கிக்கோங்க, ஏரி கிளீன் பண்ணுங்க, என்ன ஒன்னாலும் நீங்க பண்ணிக்கோங்க.
இல்ல, எங்களோட உழைப்பு இங்கதான் எங்களுக்கு, எங்களுக்கு வசதி இங்கதான் எங்களுக்கு. வேற எங்கேயும் எங்களால போக முடியாது. இந்த விட்டு இடத்த விட்டு நாங்க நகர மாட்டோம். என்ன நடந்தாலும் பரவாயில்ல எங்களுக்கு, உயிர் போனாலும் பரவாயில்ல எங்களுக்கு.
நாங்க எல்லாம் படுக்கிறோம், வண்டி எத்தனை மேல ஏத்திக்கிறோம்,
எங்க ஏற்றிட்டு கூட போங்க, நீங்க நல்ல பேர் எடுத்துக்கோங்க.
அதுதான் நடக்க போகுது. ஜேசிபி வரட்டும், நாங்க படுக்கிறோம். எல்லா பிள்ளைங்களை கூட கொண்டு போயிடுங்க. இந்த பிள்ளைங்களை எல்லாம் கொன்னுட்டு கூட நீங்க ஏரியை கிளீன் பண்ணிக்கோங்க.
இங்கதான் எங்களுக்கு வாழ்வாதாரம், இங்கதான் எங்களுக்கு எல்லாமே, பசங்களை வசதி எல்லாமே இங்கதான் எங்களுக்கு. எல்லாம் இந்த இடத்த விட்டா நாங்க நகர மாட்டோம். என்ன பண்ணிக்கிறீங்களா பண்ணுங்க.
அன்னைக்கு வந்தாங்க, வந்து இது பண்ணாங்க, கேட்டாங்க. கேட்டதுக்கு நாங்கள் பயந்துன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டோம். எதோ தெரியாமல் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டோம். இப்போ கையெழுத்து போட்டு கொடுக்குறோன்னா அது கையெழுத்து போட்டு கொடுத்தா எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் 4 வருஷம் 40, 50 வருஷமாக நாங்கள் இங்கே இருக்கிறோம். எங்கள் மாமியார் மாமனார்
70 வருஷமா நாங்க இங்கதான் இருக்கிறோம்.
அதுக்கப்புறம் என்ன முடியல. கிடக்குறோம். இது சும்மா வந்து காலி பண்ணு காலி பண்ணுன்னா என்ன அர்த்தம் அது சொல்லுங்க.
ஏன் காலி பண்றேன்றீங்க? நாங்க இங்க தான் படிப்போம், நாங்க எங்கேயுமே போக மாட்டோம், இங்க தான் இருப்போம். ஏன் இந்த மாதிரி பண்றீங்க எங்களை? எங்க படிப்பெல்லாம் எதுக்கு கெடுக்குறீங்கன்னு இருக்கீங்க? ஏன்னா இந்த மாதிரி கெடுக்குறீங்கன்னே தெரியல. ஏன் இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறீங்க? இங்க நல்ல ஸ்கூல் இருக்கு, நல்லா இருக்கு. நாங்க பெருமாத்துல போய் நாங்க என்னதான் பண்றது? எங்களால அங்க போக முடியாது. நாங்க இங்கதான் இருப்போம், நாங்க எங்கேயுமே போக மாட்டோம்.
நாங்கள் இங்கே தான் வாழ்கிறோம், இங்கே தான் படிக்கிறோம். நாங்கள் இங்கே நல்லா படிக்கிறோம். இங்கே தான் ஸ்கூலில் இருக்குது. இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறேன், ஆறாவது தான் படிக்கிறேன், நல்லா படிக்கிறேன். டக்குன்னு இந்த எக்ஸாம் வர சொல்லி எடுக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. ஏன் நிம்மதியாக படிக்க கூட முடியல. அங்கே போனால் நிம்மதியாக தூங்க கூட முடியலங்க. தானம் போலீஸ்லாம் வச்சு மிரட்டுறாங்க. ஏன் 30 போலீஸ் 40 போலீஸ் வருது? ஏன் லேடிஸ் மட்டும் தான் கையெழுத்து வைக்கணுமா? பாய்ஸ் கையெழுத்து வைக்க கூடாதா? அங்கெல்லாம் போனா படிக்க முடியாது. அவங்க கூட நான் அதெல்லாம் இல்லை, இது எங்க இடம், நாங்க தான் வாழ்வோம். நாங்க இங்கெல்லாம் போக மாட்டோம், இங்கே தான் வாழ்வோம், சரிங்களா? அங்க போனா படிக்கல நல்லா முடியாது, படிப்பே கெட்டு போயிடும். அங்க என்ன கஞ்சா கூலி பேத தான் விற்கிறாங்க. எங்க அம்மா வீட்டு வேலை செஞ்சு படிக்க வைக்கிறாங்க எங்களை. எங்க அப்பா உழைக்கிறாரு. நாங்க என்ன பண்றது? அங்க போனா நாங்களாம் குட்டி சோறு ஆயிடுவோம், கெட்டு போயிடுவோம்.
வந்து 60 வருஷமாகிறோம், 3 தலைமுறை ஆகி போச்சு. இந்த நேரம் வந்து எங்களை வீட்டை விட்டு கிளம்புங்கன்னு எழுதி கொடுக்குறீங்க. இது எங்கே அடுக்கம்? ஏரி உள்ள அவ்வளோ ஏக்கர் இருக்குது, 270 ஏக்கர் இருக்குது, எல்லாத்தையும் விற்று இது பங்களா கட்டிட்டீங்க. திருச்சி மகால் கல்யாண சத்திரம், கல்யாண சத்திரம் இன்னும் இருக்கிறவங்களாம் லேஅவுட் பண்ணி விற்றுட்டீங்க. அதெல்லாம் விற்றீங்களா? அதெல்லாம் எடுங்க, உள்ளே எடுத்துட்டுங்க வாங்க, நாங்கள் இடம் கொடுக்குறோம். நாங்கள் இங்கே தான் இருப்போம். உழைக்கிற பிள்ளைங்க இப்போ எல்லாம் படிக்கிற பிள்ளைங்க, அது அது வீட்டு வேலை செய்து கொண்டாந்து சோறு போட்டு படிக்க வைக்குதுங்க. நாங்கள் அங்கே போனாக்கா கஞ்சா விற்கணும்னாண்டே, இது சாராயம் விற்கணும்னாண்டே நாங்கள் போய் அடி ஓத வாங்கணுமா? உங்களுக்கே நல்லா இருக்கா? உங்கள் குடும்பத்துங்களை அது மாதிரி இருந்தால் நீங்கள் விட்டு கொடுப்பீங்களா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க, அதுக்கு பதில் சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்தில் இது மாதிரி இருந்தீங்களா நீங்கள் விட்டு கொடுப்பீங்களா? கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? எங்கள் வயிற்றுச்சல் நாங்கள் பேசுகிறோம், எல்லாம் கேட்குறோம். எங்களுக்கு உண்டான முறையை சொல்லுங்கள். நாங்கள் இந்த இடம் விட்டு காலி பண்ண மாட்டோம்.